தீபாவளினாலே இப்போ அந்த ஒரு மோடே போயிடுச்சு. ஆக்சுவலி பார்த்தா குட்டீஸ் இருக்காங்கன்ட்டு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, கிராக்கர்ஸ் அவ்வளோதான். அது தவிர்த்து பெருசாக எதுவும் இல்லை.
ஊர் சைடுல எப்படி ஃபீல் பண்றீங்க மேம் தீபாவளி பண்டிகை?
எங்க ஊர்ல நல்லா இருக்கும்.
எல்லாருமே எங்களோட தாத்தா பாட்டி எல்லாமே இங்க தான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிடுவோம்.
போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. போன வருஷத்தோட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
இப்போதைக்கு இங்க இருப்போம். கரெக்டா தீபாவளி நேரத்துல ஊருக்கு போயிடுவோம். ரெண்டு நாள் முன்னாடியே ஊருக்கு போயிடுவோம். அங்கதான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவோம். அப்புறம் திரும்ப இங்க சென்னை.
சைல்ட்ஹுட்ல இருக்கும்போது எப்படின்னா ஏஞ்சி பார்த்தா யார் வீட்டில் முன்னாடி நிறைய பட்டாசு கொளுத்தி போட்டிருப்பாங்கன்னு அதுவே ஒரு காம்படிஷன் மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஒரு ஃபீல் அதெல்லாம் ரொம்ப மிஸ் ஆகுது.
இங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணுவீங்களா இல்ல ஃபேமிலியோட தான்?
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என்ன பக்கத்து வீட்டு டோர் நேம் கூட எனக்கு தெரியாது.
தான் எங்களுக்கு சண்டே மண்டே தான் லீவு. மண்டே தீபாவளி வந்தோடனே லீவும் போச்சு. அதுக்கு அடுத்த வாரமே எக்ஸாம். ஸோ பிளான் எதுவும் போடுறதுக்கு வாய்ப்பும் இல்லை.
அப்படிலாம் இல்லைங்க. இங்கெல்லாம் இங்கெல்லாம் நல்லா கன்ஃப நம்ம சென்னையில இல்லாததா.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு. அதுக்குள்ளேயே சென்னை வந்து கோலாகலமா ரெடி ஆயிடுச்சு. இங்க இருக்காங்களா இல்ல அவங்க நேட்டிவ் போய் செலிப்ரேட் பண்றாங்களா, மக்கள் இந்த நெருக்கடியிலையும் எப்படி ஊருக்கு போய் செலிப்ரேட் பண்றாங்க, தீபாவளி பத்தின எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தீபாவளி பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஆ, முடிச்சிட்டேன்.
தீபாவளி அன்னைக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க மேம்?
என்ன, பெருமாள் கோவிலுக்கு போவோம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு பெருமாள் கோவில் போயிட்டு பண்ணி வச்ச ஸ்வீட்ஸு இதெல்லாம் சாப்பிடுவோம்.
இல்லை, ஆல்மோஸ்ட் மெயின் ஐட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் பலகாரம், அப்புறம் சும்மா அந்த ஜுவல்லர்ஸ் அந்த மாதிரி தான், ஃபேன்சி ஐட்டம்ஸ்.
தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க மேம்?
ஆ, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கோம்.
தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க மேம்?
ஸ்வீட்டு பலகாரம் முன்னாலே பண்ணிட்டு சாமி கும்பிட்டு எங்கள் ரொட்டீன் பார்ப்போம். பட்டாசு வெடிக்கிறது, பேர பசங்களை எட்டுன்னு வர்றது, இதுதான்.
தீபாவளி சென்னையில தான் கொண்டாடுவீங்களா இல்ல ஊருக்கு போய் கொண்டாடுவீங்களா மேம்?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் போய் தான். இங்க எங்க இங்க எங்க எப்பயாவது தீபாவளி கொண்டாடி இருக்கீங்களா சென்னையில?
இல்ல இல்ல
இல்ல.
தீபாவளினாலே இப்போ அந்த ஒரு மோடே போயிடுச்சு. ஆக்சுவலி பார்த்தா குட்டீஸ் இருக்காங்கன்ட்டு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, கிராக்கர்ஸ் அவ்வளோதான். அது தவிர்த்து பெருசாக எதுவும் இல்லை. அந்த ஃபெஸ்டிவ் மோடுன்னு வர மாட்டேன். சின்ன வயசுல இருந்த மாதிரி இப்போ இருக்க மாட்டேங்குது. அதுதான்.
தீபாவளிக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கீங்க மேம்? தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க?
தீபாவளிக்கு என்ன பண்ணுவோம்? வேலை தான் பண்ணுவோம்.
அங்க கொண்டாடுறதுக்கும் இங்க கொண்டாடுறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க மேம்?
டிஃப்ரெண்ட், அங்கே போனால் உறவுகள் இருக்கும், உறவுகளோடு சேர்ந்து கொண்டாடுவோம். இங்கே இருந்தால் இது சென்னையும் நல்லாயிருக்கும், தீபாவளி கொண்டாட இங்கேயும் நல்லாயிருக்கும்.
அவ்வளோ எங்களுடைய ஒர்க் அதுதான். என்ஜாய், பசங்க என்ஜாய் பண்ணுறது அதை பார்ப்போம் நாங்கள், அவ்வளோதான்.
காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்புறது, வெளியே எங்கேயாவது போவீங்களா?
அதெல்லாம் அவுட்டிங்லாம் இல்லைங்க. வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு பசங்க என்ஜாய் பண்ணுறதை பார்ப்போம், அவ்வளோதான். வீட்டில் தான் எல்லாமே.
தீபாவளி அன்னைக்கு ஸ்பெஷலா ஏதாவது ஐட்டம் வச்சிருக்கீங்களா? என்னைக்குமே பண்ணாம தீபாவளி அன்னைக்கு தான் பண்ணுவேன். இங்க கொண்டாடுறதுக்கும் அங்க கொண்டாடுறதுக்கும் என்ன டிஃபரன்ஸா பாக்குறீங்க?
அங்கே நிறையா கிராக்கர்ஸு, நாங்கள் சிட்டியில் இருக்கோம், நல்லா இருக்கு.
ம்.
வித்தியாசம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. பட்டாசு வெடிச்சிட்டே இருப்பாங்க.
ஊர் சைடுல எப்படி ஃபீல் பண்றீங்க மேம் தீபாவளி பண்டிகை?
அங்கே அதாங்க, எங்கள் ஊரில் நல்லா இருக்கும். Very nice.
Deepavali இங்க செலிப்ரேட் பண்ணுவீங்களா, நேட்டிவ் போய் செலிப்ரேட் பண்ணுவீங்களா?
இல்லை, இங்கே தான் எல்லாருமே இங்கே தான்.
இங்கே தான்.
எங்களோட தாத்தா பாட்டி எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிடுவோம், அங்கே போய் செலிப்ரேட் பண்ணுவோம்.
சைல்ட்ஹுட்ல இருக்கும்போது எப்படின்னா, ஏஞ்சி பார்த்தா யார் வீட்டில் முன்னாடி நிறைய பட்டாசு கொளுத்தி போட்டிருப்பாங்கன்னு அதுவே ஒரு காம்படிஷன் மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஒரு ஃபீல் அதெல்லாம் ரொம்ப மிஸ் ஆகுது, அவ்வளோதான்.
இன்னமும் அந்த காம்படிஷன் இருக்கா?
தெரியல, எனக்கு தெரியல. ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்க கிட்ட அது இருக்கானும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா தீபாவளியில ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன்?
அப்படிலாம் எதுவும் இல்லை மேடம், எல்லா விஷயமும் ஒரே மாதிரியாக தான் இருக்குது.
போன வருஷம் பர்ச்சேஸ்க்கும் இப்போக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா? கூட்டம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கா?
ஆ, போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. போன வருஷத்தோட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய இருக்குது. சாரீஸ்லேயும் சரி, சுடிதார்ஸ்லேயும் சரி, நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
யூஸ்வலாக தீபாவளி என்ன இடிகிறதுக்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் குளிச்சிடணும் நாலு மணிக்கெல்லாம். ஏன்னா நம்ம தண்ணி எல்லாமே இப்போ கங்கா ஸ்தானமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. குளிச்சுட்டு கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் கேதார கௌரி லக்ஷ்மி கணபதி பூஜைலாம் முடிச்சுட்டு வெடியெல்லாம் வெடிக்க வேண்டியதுதான். வேற என்ன ஸ்வீட்ஸ் கொடுப்போம் அக்கம் பக்கத்தில்.
தீபாவளிக்கு இங்க இருப்பீங்களா இல்ல நேட்டிவ் கிளம்புறீங்களா மேம்?
இங்கே தான்மா.
இங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணுவீங்களா இல்ல ஃபேமிலியோட தான் செலிப்ரேட்?
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என்ன பக்கத்து வீட்டு டோர் நேம் கூட எனக்கு தெரியாது. நாங்களாம் செலிப்ரேட் பண்ணிக்க வேண்டியதுதான். எங்கள் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் செலிப்ரேட் பண்ணிக்கலாம்.
தீபாவளிக்கு அந்த ப்ரிப்பரேஷன்லாம் எப்போல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க மேம்? ஸ்வீட்க்கு
ஒரு two three days before start பண்ணிடுவோம்.
தீபாவளி பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டீங்களா மேம்?
வாங்கியாச்சு.
தீபாவளிக்கு முன்னாடி நாள் என்னென்ன பலகாரம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க மேம்?
நாங்கள் அதிரசம், முறுக்கு, ரவா லட்டு.
தீபாவளி இங்க சென்னையில கொண்டாடுவீங்களா இல்ல நேட்டிவ் போய் கொண்டாடுவீங்களா?
நாங்கள் சென்னை தான், ஸோ இங்கே தான் பேசிக்காக கொண்டாடுவோம்.
நேட்டிவ் போய் தீபாவளி கொண்டாடி இருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை, கொண்டாடினது இல்லை.
கொண்டாடணுன்ற ஆசை இருக்கா நேட்டிவ்ல?
இல்லை, நேட்டிவே இதுதான் எங்களுக்கு. ஸோ அதனால் அப்படி ஒரு ஆசை வந்தது இல்லை ஆக்சுவலி.
இங்க நெருக்கமா இருக்கும், பட்டாசு வெடிக்க டைம் இருக்காது, இல்ல இடம் இருக்காது, அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கா?
ஆ ஆ அப்படி நான் ஃபீல் பண்ணதில்லை இது வரைக்கும். ஏன்னா சைல்டுஹுட்லேருந்தே இங்கே தான் இருந்ததுனால ஜாலியாக தான் இருக்கும்.
தீபாவளி அன்னைக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க மேம்?
ஆக்சுவலி எந்த பிளானுமே இல்லை. சீரியஸாக ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் எங்களுக்கு. சண்டே மண்டே தான் லீவு. மண்டே தீபாவளி வந்தோடனே லீவும் போச்சு. அதுக்கு அடுத்த வாரமே எக்ஸாம். ஸோ பிளான் எதுவும் போடுறதுக்கு வாய்ப்பும் இல்லை, போடவும் முடியாது.
யூஸ்வலா தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க?
எங்கள் அம்மா அப்போ தான் வடகறி செய்வாங்க. எல்லா வருஷம் எல்லா வருஷமும் தீபாவளி அன்றைக்கி மட்டும்தான் வடகறி செய்வாங்க. அது சாப்பிட்டுட்டு படம் பார்த்துட்டு பட்டாசு வெடிச்சிட்டு அப்படியே போயிடும். பெருசாக எதுவும் பண்ணதில்லை. இப்போ இருக்க காலகட்டத்தில் தீபாவளின்றது ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லாமல் போச்சு. அதோட
ஏன்னா எல்லா நாளுமே நியூ ட்ரெஸ்ஸு தீபாவளி. முன்னாடி நம்ம எங்கள் காலத்துலலாம் தீபாவளி அப்போ மட்டும் தான் மட்டும் தான் தீபாவளி பொங்கலுக்கு தான் அக்கேஷனுக்கு தான் ட்ரெஸ் எடுப்போம்.
எப்போவுமே டி நகர்லாம் கூட்டமாக தான் இருக்குது.
இப்போ வந்து எல்லா டைமுமே ட்ரெஸ் இவங்களுக்கு கிடைக்குது. ஸோ அதனால் அது ஒரு பெரிய விஷயமாவே உங்களுக்கு தெரியல.
அதான் பண்ணால் ஸ்வீட் எதனா பண்ணுவோம், குலோப் ஜாமுன் இந்த மாதிரி எதனா பண்ணுவோம். முக்கியமாக நாங்கள் வந்து சிட்டி இல்லை கிராமன்றதால நான்வெஜ் கறி இந்த மாதிரி தான் எடுத்துன்னு வந்து செஞ்சு சாப்பிடுவோம்.
தீபாவளிக்கு இங்க இருப்பீங்களா இல்ல கிராமத்துக்கு போயிருவீங்களா?
கிராமத்துக்கு போயிடுவோம்.
இங்க எப்பயாவது தீபாவளி கொண்டாடி இருக்கீங்களா?
இல்லை, இங்கே இல்லை, ஊருக்கு தான் போயிடுவோம். இப்போதைக்கு இங்கே இருப்போம். கரெக்டாக தீபாவளி நெருக்கத்தில் ஊருக்கு போயிடுவோம். ரெண்டு நாள் முன்னாடியே ஊருக்கு போயிடுவோம். அங்கே தான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவோம். அப்புறம் திரும்ப இங்கே சென்னை கிளம்பி.
தீபாவளிக்கு ஊருக்கு போறது எவ்வளவு பெரிய ஸ்ட்ரகிள்?
பஸ்ஸில் போகிறது, ட்ரெயினில் போகிறது, டக்குன்னு டிக்கெட்டு அந்த மாதிரி ரொம்ப கூட்டம், அந்த அதுதான் ஸ்ட்ரகிள். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
பஸ் கிடைக்குதா உங்களுக்கு?
நாங்கள் ட்ரெயினில் தான் போவோம். இங்கேருந்து திருத்தணி தான் நாங்கள். ட்ரெயினில் தான், ட்ரெயின் கூட்டமாக இருக்கும், புக் பண்ணி போனோம். அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும். பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் நாங்கள் மிடில் கிளாஸ், அந்த அளவு வேறு எதுவும் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்க மாட்டோம். ட்ரெஸ்ஸு அவ்வளோ.
அப்படின்ட்டு
ஆ என் ஹஸ்பண்டுக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தருவேன், அவ்வளோதான்.
ஏதாவது ஃபுட் ஐட்டம்
ஃபுட் ஐட்டம் ஆ ஸ்வீட்ஸ்லாம் செய்வோம் நாங்கள் வீட்லேயே. அதிரசம், முறுக்கு அதெல்லாம் வீட்லேயே செய்வோம் ஸ்பெஷலாக.
ப்ரிப்பரேஷன்லாம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா தீபாவளி அன்னைக்கு தானா?
முன்னாடியே ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.
தீபாவளிக்கு இங்க இருப்பீங்களா நேட்டிவ் போயிருவீங்களா மேம்?
இல்லை இல்லை, இங்கேயே தான். சென்னை தான் எங்கள் நேட்டிவ்.
நேட்டிவ்ல தீபாவளி கொண்டாடி இருக்கீங்களா?
ம் இல்லை, இங்கேயே தான்.
இங்க என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்றீங்க மேம் தீபாவளி கொண்டாடுறப்போ? இடம் கிடைக்காம இருக்கிறது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் இல்லைங்க. எங்கெல்லாம் எங் இங்கெல்லாம் நல்லா கம்ஃப நம்ம சென்னையில் இல்லாததா? இங்கே நல்லா ஹாப்பியாக தான் அங்கே கொண்டாடுவோம். அந்த ஸ்ட்ரகல்லாம் எதுவுமே இல்லை.
தீபாவளி அன்றைக்கி என்ன, வீட்டில் புது ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கி வச்சு போட்டுட்டு, பலகாரம்லாம் சாப்பிட்டு, டிஃபன் எல்லாம் சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு டிவி முன்னால் உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க.
தீபாவளிக்கு இங்க இருப்பீங்களா நேட்டிவ் போயிருவீங்களா மேம்?
திருப்பூர் அது கொஞ்சம் வாழ்கிற ஊர், அதுக்கு போவேன். இல்லை இங்கே சென்னையில் கூட இருந்துடுவேன் இந்த டைம்.
தீபாவளிக்கு இங்க இருப்பீங்களா இல்ல ஊருக்கு போயிருவீங்களா மேம்?
இல்லை, நாங்கள் நேட்டிவே மெட்ராஸ் தான், மயிலாப்பூர்.
வில்லேஜ்ல செலிப்ரேட் பண்ணிருக்கீங்களா மேம் தீபாவளி இத்தனை வருஷத்துல?
இல்லை, பாட்டி வீடெல்லாம் இருக்குது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இங்கே தான் நாங்கள் எல்லாமே நேட்டிவ்லாம்.
தீபாவளிக்கு எவ்வளவு பட்டாசு வாங்குவீங்க மேம்?
நாங்கள் தௌசண்ட் ருபீஸ்.
தௌசண்ட். போன வருஷம் தீபாவளிக்கு வாங்கின பர்ச்சேஸ்க்கும் இப்போ எவ்வளவு மேம்?
ஸ்வீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி.
விலை ஏறிடுச்சுன்றீங்க.
ஆமாம், ஏறிடுச்சு.
போன வருஷம் தீபாவளிக்கு எவ்வளவு பட்டாசு வாங்குனீங்க மேம் நீங்க?
போன வருஷம் தௌசண்ட் ருபீஸ்.
தீபாவளிக்கு என்னென்ன ஸ்வீட்ஸ்லாம் பண்ணுவீங்க மேம்? வீட்லயே பண்ற மாதிரியா இல்ல வெளியே வாங்குவீங்களா?
யூஸ்வலாக எங்கள் பாட்டி அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிரசம் பண்ணுவாங்க, அப்புறம் வடை பண்ணுவாங்க, அப்புறம் வீட்டில் பாயாசம், சக்கரை பொங்கல் அது பண்ணி செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த அதிரசம் பண்ணுறதெல்லாம் ஸ்டாப் ஆகிட்டு வெளியில் ஸ்வீட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படி போய்கிட்டு இருக்கு.
தீபாவளி அன்னைக்கு, அதாவது போன வருஷம் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க, இந்த வருஷம் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க?
அதான் சொன்ன, தீபாவளிக்குன்னு தனியாக இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறதுல மோஸ்ட்லி இந்த க்ரௌடு பார்க்கறதுனால முன்னாடியே நாங்கள் இப்போ ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடியே எடுத்து வச்சுடுவோம்.
ஏன்னா எப்பவுமே புது ட்ரெஸ் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கு.
மோஸ்ட்லி இந்த க்ரௌடுக்கு பயந்துட்டே வரமாட்டோம். இந்த டைம் தான் வந்திருக்கோம் கொஞ்சம்.
தீபாவளினாவே யூஸ்வலா ஸ்வீட்ஸ், காரம் அதெல்லாம் வீட்லயே பண்ணுவாங்க.
அதெல்லாம் செய்வேன் செய்வேன் செய்வேன்.
நீங்க என்ன மாதிரியான ஸ்வீட்ஸ்லாம் பண்ணுவீங்க?
நார்மலாகவே எல்லாம் தீபாவளி அன்னைக்குன்னு பார்த்தா சுய் சுயம் வடை அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவோம். நார்மலாக ஸ்வீட்ஸு, மைசூர் பாக்கு, முறுக்கு முறுக்கு பா அந்த அந்த மாதிரி எல்லாமே பண்ணுவோம்.
ஆ, எல்லா ஸ்வீட்ஸ் ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு மாதிரி செய்வோம்.
நேட்டிவ்ல எப்பயாவது தீபாவளி போய் கொண்டாடி இருக்கீங்களா?
இல்லை, மோஸ்ட்லி எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க.
எங்கள் நேட்டிவ்லேருந்து எல்லாருமே சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ சென்னை தான் எங்கள் நேட்டிவ்.
பட்டாசு எவ்வளவுக்கு வாங்குவீங்க மேம்?
பட்டாசுனா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பசங்களுக்கு வரைக்கும், பையனுக்கு வரைக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குவோம்.
போன வருஷம் தீபாவளிக்கு எவ்வளவு பட்டாசு வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஏன், எதனால குறைக்கிறீங்க?
இந்த வருஷம் இப்போ கொஞ்சம் கையில் காசு இல்லை, அதனால பட்ஜெட் ப்ராப்ளம், அதனால.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajan Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.